உடையப்ப கோனார் குடும்பத்தாரர்கள் சார்பாக அத்தனை பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறிய மாடு பூஞ்சிட்டு மாடு, பெரிய மாடு சிறிய மாடு. பரிசு தொகை 25,000 20,000. நாளை காலை சரியாக 6 மணி அளவிலே காரைக்குடியில் மாபெரும் பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு 30,000, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு 25,000. நாளை காலை சரியாக 6 மணி அளவிலே காரைக்குடியில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டிற்கு 30,000, சிறிய மாட்டிற்கு 25,000. இந்த பந்தயத்தை கொடியை தூக்கி தூக்கி வந்து சிறப்பு செய்வதற்கு இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்களே அன்போடு அழைக்கப்படுகிறார். ஆமா, அதான் ரெண்டா பிரிச்சாலும் பரிசு தொகை அதே இல்லை.
டவரில்.
ஆமா, பூஜ்ஜியத்துக்கு பரிசு 25,000, ரெண்டா பிரிச்சாலும் அதே 25,000. சின்ன மாட்டுக்கு ரெண்டா பிரிச்சாலும் 30,000க்கு அதே 30,000. குதிரை 30 வண்டி சேர்ந்தா ரெண்டா பிரிச்சா அதே 30. முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, வாடா. விட்டாச்சு விட்டாச்சு. அப்புறம் பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஒன்றல்ல வீடு பைக் வாப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய பாட்டு வண்டி பத்தி தம்பிட்டு பைக் யாரும் சைடுல வர பைக்கு வந்துறியா வந்துறியா. ஏற்கனவே ஒரு ஆளு கீழே ஓகே. ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். பாலா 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 பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா, எறும்பு குடியா, பழையூர் பட்டியா, பாகநேரியா, வீரபத்து பட்டியா, பண்ணைபுரமா, ஆட்டுக்குளமா, புளியங்குடி பட்டியா, சுற்றி கடையா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கேட்டு பாட்டி கோனாரா? போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்தில் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முன்னாடி போற பைக் போடுப்பு போடுப்பு போடுப்பு. சாலையிலே குறுகிய வளைவு போடுப்பா. போடு வேத்தட போடுப்பா. தப்பு பைக் யாரியா? ஏ ரமேஷ், ரமேஷ் வேத்தட வளைவுடா. போடுப்பா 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 போடுப்பா. பைக் போவா தம்பி, பைக் போவா. முன்னாடி போற பைக் போவா. அட யார் பாரு? ஏ கல்லூரி பைக்ல போ. 67 25 token party, token party bike Ravi bike போட்டு, டீ கடை ரவி போட்டு. அடே அப்பா பைக் வாப்பா, வீடு பைக் வாப்பா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 20 வண்டியை ரெண்டா பிடிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம் கடுமையா போட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர். இரண்டாவது வந்து ஒரு சரியாமல்ல மூக் பாடியான். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? 20 வண்டி ரெண்டா பிடிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியா, பழையூர் பட்டியா, எறும்பு குடியா, வீரமுத்து பட்டியா, பண்ணைபுரமா, பாகநேரியா, புளியங்குடி பட்டியா, A1 சிக்கா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கோட்டு பாண்டி கோனாரா? தம்பி விடுப்பு வாயா.
போடு, வேன் போடு தம்பி, வேன் போடுங்க, வேன் போடு, வேன் போடு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டி இரண்டாம் பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டியா. தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வீரசாமி கொல்லங்குடியில 26 27 மண்டையா அதே பரிசு, அதே பரிசு, அதே பரிசு. சிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயா. மலையூர்பட்டியை சேர்ந்த மாசா. இரண்டாவதாக தனியாக பூஸ்பாண்டியா. அந்த முதல்ல கண்ணுக்கே தெரியல, சாரதியே பெரிய வளைவ. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. போச்சா போச்சா ரமேஷ் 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 ரமேஷ். என்ன டக்கு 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 டக்குன்னு. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் போஸ் பாண்டியனா. கடுமையான போராட்டம். பாகநேரியா, நெடுங்குளம் மூசா, நெருப்புக்குடி நீலமேகம் சேர்வையா, வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணனா, அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரனா, பண்ணைபுரம் பரளியா, ஆட்டுக்குளம் குருசாமி மூலமா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, வீரமுத்துப்பட்டி கண்ணனா, அழகர்சாமி தேவரா, A1 சிப்ஸா, அஞ்சுகோட்டை சுரேஷா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கேட்டு பாண்டி கோனாரா. கடுமையான போராட்டம். பாகநேரி போஸ் கண்ணாத்தால் நெடுங்குளம் பன்னீர் செல்வமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர். பைக் போடுப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா, கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேலுச்சாமி தேவர் ரமேஷா. கடுமையான போராட்டம். பரளி கணேசனா. முன்னாடி போற பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா தம்பி, பைக் போப்பா. 20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. தேனி மாவட்டம் பண்ணைபுரம் கார்கி பரளி அவினாஷ். முதல் பரிசு பெறுவதற்கு பாக நேரியா, கோட்டநத்தம்பட்டியா, பண்ணைபுரமா, ஆட்டுக்குளமா, வீரமுத்து பட்டியா, புளியங்குடி பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா.
20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 வண்டிகள். 20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டிகள். தம்பி பைக் போடாடி. முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் எறும்புகுடி. முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் எறும்புகுடி நீலமேகன் சேர்வை. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி, இரண்டாவதாக எறும்பு வேணுப்பா மாடு பிரிக்காதே வேண்டிக்கிறதா. மூன்றாவதாக பண்ணைபுரம் பரளி. 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். அத்தா ஆத்தா பைக் நிக்கட்டுப்பா. முப்பதுல இறங்கி கீழே நின்னுட்டா, கீழே இறங்கி இருக்கா குழந்தை வச்சிருக்க. வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு 9ஆம் ஆண்டு போட்டுப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாவட்ட வண்டி பந்தயம். போடு போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, பழையூர் பட்டியா, எறும்புகுடி நீலமேக சேர்வை, தனியாமங்கலம் போஸ் பாண்டியனா, தேனி மாவட்டம் பண்ணைபுரம் முருகேசனா, புதுக்கோட்டை மாவட்டம் பரளியா. 3 வண்டியில் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா வீரமுத்துப்பட்டி கண்ணா. வீரமுத்துப்பட்டி கண்ணா ஓட்டி வருகின்ற சாதி புளியங்குடிப்பட்டி தேங்காய் கடை சந்தோஷ். முன்னாடி போற பைக் போயா, பைக் போயா. 10 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி ரமேஷா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, பரளி கணேசனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா. 20 வண்டிகளிலே 10 வண்டிகள் தனியா. முதல் சுற்று பந்தயத்தில் 10 வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம். முத்துப்பாண்டியும் சந்தோஷடா. தண்ணி தண்ணி வரும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது அமர்ந்திருக்கிற வீரமுத்துப்பட்டி கண்ணன் ஓட்டி வருகிற சாரி முத்துப்பாண்டி. அது அடுத்த சுற்று. வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் அன்னை ரூபாய். சும்மா இருந்தவனையெல்லாம் ஏன்டா இப்படி கிளப்பி விடுறீங்க? சிறிய மாட்டிலே 20 வண்டிகள், 2 சுற்று பந்தயம். எப்பா நீ தான் அக்கௌண்ட்டை விட்டுட்டு நீ இருக்கிற சீட்டுக்கு வராதுன்னு அதை பாரு, ஒன்ன போட்டு போடுவேன்னு போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, எறும்புகுடி நீலமேகம் சேர்வையா, தேனி மாவட்டம் மண்ணைபுரமா, வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் ஆமை மொபைலா. 10 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி அருள்மிகு லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு பூசையை முன்னிட்டு யாதவ இளைஞர்கள் சார்பாக 9ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டிகள். 20 வண்டியிலே முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி, இரண்டாவதாக கொண்டிருக்கிறவரே எருப்புக்குடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் மோஸ் பாண்டியன், மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பழையூர்பட்டி மாஸ்டர். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போடுப்பா, வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமியா, கல்லுப்பட்டியை சேர்ந்த கல்லுப்பட்டி தனியாமங்கலம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்து நீலமேகம் சேர்வையா, கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, தேனி மாவட்டம் பண்ணைபுரமா. 20 வண்டி 20 வண்டி முதல் சுற்றுல 10 வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டு எங்கேயா இருங்க. ஆமா, அம்மா நிறைய டீ வாங்கி போங்க. 20 வண்டி ரெண்டா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டியா. அடுத்து கொல்லங்குடியில பந்தயம் 26, 27 நடக்குது. எல்லாரும் வந்துருங்க. சின்ன மாடு பூச்சிட்டு ரெண்டா பிரிச்சாலும் அதே பரிசு தொகை வழங்கப்படும். பைக் வந்துடும், பைக் வெளியே போயிருங்க, வீடியோ பைக் வாக்குறேன். முதல் பரிசு பெறுவதற்கு காரு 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 பழனி கணேசா காரு வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, கொடி வந்துருச்சு போப்பா, நிப்பாடு, வேன் நிப்பாடு, லெப்ட் நிப்பாடுப்பா, வேன் போட்டு, வேன் போட்டு, வேன் நிப்பாடு. மாடு மூணு மூணு சுத்து. மாடு வருதாட்டு கணேசா, மாடு வருதாட்டுப்பா, பழனி கணேசா, மாடு வருதாட்டு பச்சப்படியா.
ஆ முன்னாடி வந்துடும். நகை உடஞ்சி வச்சு அந்த பூரணி ரெண்டு வருதா? ம், அதில் தான் நகை உடஞ்சிருச்சு. அதுக்கு உடஞ்சிச்சு, அதுக்கு அந்த இல்லையா பானேரி மாட்டுக்கு சக்கரை கட்டை உடஞ்சிருக்கலாம். அங்கிட்ட ஆள் வருது. போயிரு போயிரு. டிராக்டர்லாம் போகுதுங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க.
மாடு கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டியா கோட்டநத்தம்பட்டியா? கல்லுப்பட்டியா கோட்டநத்தம்பட்டியா? மீண்டும் முதலாவது கோட்டநத்தம்பட்டி பந்தய மாட்டியுடைய சாம்பவான் வேலுச்சாமி தேவா. இரண்டாவது வந்து மாடு கல்லுப்பட்டியை சேர்ந்த நீலமேகம் பேர்வை தனியாமங்கலம் போட் பாண்டியா. இரண்டு வண்டிகள் தனியா போடுப்பா. பின்னாடி யாரும் பைக், அந்த பைக் யாரும் ஓடிட்டா எந்த பைக் வரக்கூடாது. போடுப்பா போடுப்பா. எயிட்டாப்புல செப்டிட்டாங்க. பார்த்து பாடு பார்த்து வந்துருங்க. கவனம் கவனம் ஓட்டாளி கவனம். ஏத்தாட்டு யாரும் செப்டிட்டாங்க. அந்த செப்டிட்டாங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலில் படி அடுத்து முதலாவது கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழவேற்பட்டியை சேர்ந்த. இரண்டாவது வந்து ஒரு தனியாமங்கலம் போஸ்பாண்டியன் கல்லுப்பட்டியை சேர்ந்த பழவேற்பட்டி மாஸ்டர் அழகு. ஏத்தாப்புல கார் வந்துருப்பா தம்பி. ரெண்டாம் மாடு பின்னாடி பைக்கு கூடு. யார் பைக்கு? பைக்கு போறீங்க தம்பி. அந்த வேலச்சில பைக் யாரும் நிப்பாட்டியா தம்பி? பைக்கு நிப்பாட்டி வராத. யாருமே பைக் வரல, நிப்பாட்டிடுற, வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் போஸ் பாண்டியன் கல்லுப்பட்டி நீலமேக சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழவூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகிய. இரண்டாவது தம்பி பைக் வராத சொல்ற கேளு.
யாரு ஃபோன் அட
செல்லப்பாண்டி இந்த பைக் யாராவது நிப்பாட்டுங்க.
ஓட்டிட்டாது. இதான் எங்கனக்குள்ள பிடிச்சிக்கிட்டாதான்.
அதத்தேன்
பைக் வராத தம்பி, பைக் வராத.
போச்சு. தூக்குதுடா, தூக்குது அது.
விட்டுருவா.
இங்கிட்ட நிப்பாட்டிக்க. அந்த 6 வருதுல, அதுலேருந்து போவோம்.
ஏ 4 5ல
5 5லேருந்து அப்படியே போயிடும்.
இதில் போமா?
ம், சில போயிட்டு முன்னாடி போயிடும். ஆ, ஓட்டிக்க. அவ்வளோ தூரம் நான் இங்கே மாதிரி ஏழை இதில் வச்சு அடிச்சுட்டாங்க.
அது இடம் அப்படி இடம்
அதான் அதான்.
வரவா?
ஆ, போ.
அண்ணே விலைங்க அண்ணே.
ம். ஊர் குருவி. நம்ம இப்போ பந்தயம் எடுக்கிறது இல்லை, பந்தயம் எடுக்கிற ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்கிறது. வாரம் வரேன்னு இருக்கேன். வந்தானா அப்புறம் ரெகுலராக பார்ப்போம். அண்ணே ஓட்டுனா, பைக்கு நிப்பாட்டினே. ஏய் நீ நிப்பாட்டினே. ஆ. ஏய் தூக்காம வாங்கடா டேய். ஓட்டிக்க ஓட்டிக்க. பரவாயில்ல, 15 கம்மி நல்லா ஓட ஆரம்பிச்சேன். உடலை உடைய அடிக்கிற உடைய.
என்ன அடிக்கல, ஆனால் அப்படியே போய்
அதான் ரெண்டில் தான் போகுது.
வெளியே வளைவுக்கு போயிடவா, ரெண்டு போட்டி காட்டுங்க.
ம் போ.
ஓட்டி இருந்த சாரி வெள்ளாள வட்டி 18 வயது நிரம்பிய கோவான். இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம். நாங்க பார்க்கும்போது பண்ணைபுரம். தம்பி வீடியோ பைக் வாங்க, மாடு கொஞ்சம் தேக்குது. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியைச் சேர்ந்த மாஸ்டர் அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கல்லுப்பட்டி நீலமயம் சேர்வை தனியாமங்கலம் பூஸ் பாண்டியருடைய மாடு இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக. ரெண்டு பேர் தான் வர்றீங்க, பேசாம கம்முன்னு உட்காருங்க. ஆமா, ரெண்டு பேருக்கு பரிசு இருக்கு. ரெண்டு பேரும் அவசரப்பட்டு ஓடி கீழே கீழே போயிடாதீங்க, கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. இரண்டாவது வந்து கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் பூஸ் பாண்டியான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ பைக்கு போடுப்பா போடுப்பா போடுப்பா. சார்ஜியல் கவனம் வளைவு பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு தரியாமங்கலமா கோட்டநத்தம் பட்டியா பழையூர் பட்டியா எறும்பு கொடியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வேண்மதுவா சார்பிலே குறுகிய வளைவு, சார்பிலே குறுகிய வளைவு. வேண்மதா போடு, வேண்மதா போடு. நம்ம தான் கொட்டி போகணும். ரெண்டு மாட்டைங்க மைக்கு சத்தத்திலேயே வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பியா வீடியோ பைக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா எறும்பு குடியா? கோட்டநத்தம் பட்டியா எறும்பு குடியா? ரெண்டு ஓட்டலையும் வச்சு பார்க்கலே. முதலாவதா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் மலையூர்பட்டி சேர்ந்த மாஸ்டர் அழகு. வேன்போடு வேன்போடுப்பா வேன்போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாட்டை தள்ளாதிய தள்ளாத ஏறிக்கிறீங்க ஏறிக்கிறீங்க, பார்த்து கவனம், வண்டியில் அடிச்சிடாவ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தனியாமங்கலம் போஸ் பாண்டியா எறும்புபடி நீலமேகம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அசோகன் கார்த்திய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகு. இரண்டு வண்டிகள் தனியா. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதா தேனி மாவட்டம் பண்ணைபுரம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பழனி எஸ். என்னப்பா இங்க என்னதானே கிடைக்குதா? அதானே நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. போட்டுப்பா தமிழ் பின்னாடி வர பைக் நிப்பாட்டிருங்க. யாரும் பைக் வராதியா? எந்த பைக்காவது வருதா? வந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கேன். வந்து நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது ஒவ்வொருத்தரையும் பண்ணாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேருவார். தனியாமங்கலம் போஸ் பாண்டியனுடைய மோடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாளப்பட்டி அசோகன். வீடு போய் கொஞ்சம் வாங்க, போய் வீடு போய் பாப்ப. கார்த்தி சைட்ல வரும்போது ரெண்டு உள்ளாட்டி மறைச்சுக்கிற கூடாது, பெருசு வெடிக்கிறீங்க. இரண்டாவதாக பழையூர் பட்டிய மாஸ்டர் அழகை கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. சாரதிகளே குறுகிய பாலம், சாரதிகளே குறுகிய பாலம், குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. வீடிபி கோபா வீடிபி கோபா வீடிபி கோபா மாடிய தேங்குது வீடிபி கோபா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுக்கோட்டை நீலமேகம் சேர்வார். ரெண்டு லேட்டி வண்டியில ஏறுங்க கார்த்தி, ரெண்டு லேட்டி வண்டியில இருக்கிறீங்க. இந்த மாடு சைட்ல வரும்போது மறைக்க கூடாது.
ஓட்டுனே ஓட்டுனே.
பாலா பாலா அசோகே பாலா தம்பி பின்னாடி வர ஊதா சட்டை பைக்கு, ஊதா சட்டை பைக்கு நிப்பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவது பரிசு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அப்படின்னு இல்லைங்க, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். எறும்புகுடி தவமணி பைக்கு நிக்கட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகைய. இரண்டு வடிகள் தனியார். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா, கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம், பண்ணைபுரம் பரளி கணேசா. வீடு போய் கோப்பா, வீடு போய் கோப்பா, மாடு தேங்குது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா, கோட்டநத்தம்பட்டி ரமேசா. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் வளையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். ஓட்டி வருகிற சாரதி வெள்ளாளப்பட்டி 18 வயசு நிரம்பிய அசோகா. ரைட், கொடிய வாங்கிருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகு. ஐயா வாங்க, என்ன ஒரு மாதிரியா நிக்கிறீங்களே? சாப்பிட்டாச்சா? புரிஞ்சு இல்லைங்க. அப்போ ரோட்டை மடிக்காதீங்க பார்வையால. தேனி மாவட்டம் பண்ணைபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய. யாரா நாலாவது சக்கந்தி பாண்டி கோனார், கொல்லங்குடி கட்டாடி கோனாரா, மில்கேட் பாண்டி கோனாரான்னு வருங்க. வேல்முருகன் எழுதிக்கிறங்க. மில்கேட் பாண்டி கோனார், கட்டாரி கோனார், கொல்லங்குடி. என்னப்பா செல்வா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க. ஆமா, பிரியாணி அப்புறம் கிடைக்காது, அடுத்த வருஷம்.